Hi hello friends, welcome to Siva all in one channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரில்வே அப்படின்ற கம்பெனியில் எப்படி கஸ்டமரோட ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்ற வீடியோ தான் இது. ஆல்ரெடி கம்பெனிக்கு நம்ம எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற வீடியோ நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ கஸ்டமரோட ஐடி நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ண போகிறோம் அப்படின்ற வீடியோ இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா my income அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டோன்னே இந்த பேஜ் தான் உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் my income இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஜீரோவில் இருந்தது. கஸ்டமருக்கு வந்து, அதாவது கம்பெனிக்கு வந்து நான் அமௌண்ட் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி ஒரு 1 ஹவர் இல்லை 2 ஹவர் ஆகும் இந்த இடத்துல இந்த பேமெண்ட் வந்து வரதுக்கு. ஸோ 3 கஸ்டமரோட அமௌண்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது 150 150 150ன்னு 450 ரூபா வந்து நான் வந்து கம்பெனிக்கு பே பண்ணேன். ஸோ அந்த அமௌண்ட் என்னோட வேலெட்டில் ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அமௌண்ட்டை வச்சு இப்போ நான் 3 பேரோட ஐடி எப்படி ஆக்டிவேட் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் நான் 3 ஸோ இதை பாருங்க, அதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் நான் 3 கஸ்டமரோட ஐடி நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதை ஒவ்வொன்றா வந்து நான் லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணி ஒவ்வொரு ஐடியா வந்து நான் ஆக்டிவேட் வந்து பண்ண போகிறேன். இதை பாருங்க எப்படி ஆக்டிவேட் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்துடணும். இந்த மாதிரி வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி இதை லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணுங்க. பேஸ்ட் பண்ணி சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கொடுக்கணும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா இன்ஆக்டிவேட் இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்களேன், இன்ஆக்டிவேட் இருக்கா? ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஆக்டிவேட் ஓகே அப்படின்னு கொடுங்க. அவ்வளோதான், ஆக்டிவேட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஐடி அப்படியே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம டெலீட் பண்ணிடணும். டெலீட் பண்ணிட்டு அடுத்த ஐடி வந்து நான் போடுறேன். அடுத்து இன்னொரு ஐடி இருக்கு இல்லையா, அந்த ஐடி நம்பர் போட்டு சர்ச் பாக்ஸ் கொடுக்குறேன். இன்ஆக்டிவேட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இன்ஆக்டிவேட்டை நம்ம வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துறீங்க அப்படின்னா இதை பாருங்க, அந்த ஐடியும் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி ஃபஸ்ட்டு நம்ம மறுபடியும் டெலீட் பண்ணிடலாம். டெலீட் பண்ணிட்டு அடுத்து மூணாவது ஒரு ஐடி நம்பர் இருக்கு இல்லையா, அது வந்து போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது ஒரு ஐடி இருக்கு இல்லையா, அதையும் போட்டு சர்ச் பாக்ஸ் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்ஆக்டிவேட் இருக்கும். இந்த இன்ஆக்டிவேட் கிளிக் பண்ண அப்படின்னா நமக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். ஓகேங்களா? அவ்வளோதான், ஐடி வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அதாவது எனக்கு கீழே 3 பேர் வந்து 450 ரூபாய் என்னோட அக்கௌண்ட்டில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அமௌண்ட்டை கம்பெனியோட வேலெட்டில் நான் ஆட் பண்ணி வச்சுட்டேன். ஆட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐடியா வந்து நான் வந்து ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளோட அந்த ஆக்டிவேஷன் வேலெட் இருக்கு இல்லையா, அதை நம்ம செக் பண்ணலாம். செக் பண்ணோம்னா இதை பாருங்க 0 ஆயிடுச்சு. அப்போது நான் இந்த 3 ஐடி வந்து ஆக்டிவேஷன் பண்ணிட்டேன். அதாவது என்னோட டீமுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? எனக்கு கீழே நான் டேரெக்டாக 3 பேர் எடுத்துட்டேன். அந்த 3 பேரும் அவங்களுக்கு கீழே 3 3 பேர் எடுத்துட்டாங்க. அந்த 3 3 பேர் கீழே 9 பேர் இருக்காங்களே, அவங்கள ஒரு 3 பேருக்கு தான் இந்த 3 பேரோட ஐடி நான் பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ நான் டேரெக்டாக எடுத்ததுனால என்னோட ஸ்பான்சர் ஐடியை போட்டு எனக்கு கீழே டீமில் இருக்காங்களே அவங்களோட ரெஃபரல் லிங்க் கொடுத்து தான் நான் ஐடி வந்து அவங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கஸ்டமரோட ஐடியை வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பற்றி ஜாப் எல்லாமே இந்த யூடியூப் சேனலில் வரும். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.